நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நாம் தமிழர் கட்சி சின்னம் முடக்கம், சீமானுக்கு அடி மேல அடி. எந்த சின்னம்னு கேக்குறீங்களா? இந்த பக்கத்துல பாருங்க, இந்த படம் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம். இன்னும் நிறைய பேரை போய் சேரல இந்த சின்னம். ஆனா இப்போதைக்கு வேட்பாளர் அறிவிச்சிட்டு சின்னத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் உத்தரவிட்டு இருக்கின்றார். இந்த தருணத்துல தான் தேர்தல் கமிஷனானது இந்த சின்னத்தை எடுத்து வேற ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. என்னப்பா ஒரு கட்சி சின்னத்தை எடுத்து இன்னொரு கட்சிக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க என்பதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த சின்னம் வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு இல்லையா, அதற்காக சீமான் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு என்பதை பற்றியும் பார்க்க போறோம். அதோட சீமானுக்கு அடி மேல அடின்னு சொல்றோம் இல்லையா, அந்த விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். நம்ம இந்திய தேர்தல் முறையில ரெண்டு விதமாக கட்சிகள் பயணிக்கின்றன. ஒன்னு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இன்னொன்னு பதிவு செய்யப்பட்ட கட்சி. பாமக பதிவு செய்யப்பட்ட கட்சி, தேமுதிக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதிமுக திமுக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, காங்கிரஸ் பாஜக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டவை. இப்போது நம்முடைய தளபதி விஜய் அவர் இருக்கார் பாருங்க, அவருடைய கட்சியும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இவையெல்லாம் மக்களிடையே போய் வாக்கு வாங்கி அங்கீகாரம் பெறல. எவ்வளவு வாக்கு வாங்கினா தான் அங்கீகாரம் பெற முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா? குறைந்தபட்சம் எட்டு சதவீதமாவது வாக்குகளை வாங்கணும். இல்ல ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களாவது பெறணும். அப்படி பெற்றாதான் அந்த கட்சி அங்கீகாரம் செய்யப்பட்ட கட்சி. குறிப்பா எந்த சின்னம் வந்து உங்களுக்கு வேணும் நிரந்தரமாக என்று சொல்றீங்களோ அந்த சின்னத்துல குறைந்தபட்சம் ரெண்டு தேர்தலை சந்தித்திருக்கணும். அந்த சின்னம் ரெண்டு தேர்தலை சந்தித்து ஏதாவது ஒரு தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகளோ நாம சொன்ன மாதிரி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாவோ அந்த கட்சி அங்கீகாரம் பெறக்கூடிய தகுதியை பெறும். அந்த மாதிரி தான் சீமானை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சி தொடங்கினாலும் அந்த ஆண்டு தேர்தலை சந்திக்கல. அதற்கு அடுத்ததாக வந்திருக்கூடிய எல்லா தேர்தலையும் சந்தித்தாரு. முதல் இரண்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் வேறொரு சின்னத்துல சந்தித்தாரு. அந்த தேர்தலில் என்ன சின்னத்துல சந்தித்தாரு ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? தோ இந்த சின்னத்துல தான் அவரு சந்தித்தார். இது என்னது? இரட்டை மெழுகுவர்த்தி. அவரும் கிறித்துவர் தானே, ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், அதனால தான் இரட்டை மெழுகுவர்த்தி எடுத்தாரு. இல்லைனா இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சொல்லிட்டு ரெட்டை இலைக்கு வாக்கு கேட்டார் இல்லையா, அதே மாதிரி ரெட்டை மெழுகுவர்த்தி கேட்டு வாங்கியிருப்பார் பொழுது. ரெண்டு தேர்தலை அதில் சந்தித்தாரு. அடுத்து வந்த மூன்று தேர்தலை இந்த கரும்புடன் கூடிய விவசாய சின்னத்துல தான் சந்தித்தாரு. நல்ல கணிசமான ஆறு புள்ளி எட்டு எட்டு வாக்கு சதவீதத்தை கூட வாங்கினாரு. கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்குகளை நெருங்கினாரு கடந்த சட்டமன்ற தேர்தலில். அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட பணப்புழக்கம் தாராளமாக விளையாடுது. அந்த இடத்துல கூட ஒரு பத்தாயிரம் வாக்குகளை அவரால் வாங்க முடிஞ்சது. எதிர்கட்சி வரிசையில அமர்ந்த தேமுதிக வாங்கின வாக்கு எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் தான். அப்போ சீமான் கட்சி எந்த அளவுக்கு மக்களிடையே செல்வாக்கு பெற்றிருக்குது. இப்படி கரும்புடன் கூடிய விவசாய சின்னத்தை எப்படி விட்டுருவாரு? இடைத்தேர்தலே பத்தாயிரம் வாக்குகளை பெற்று தந்ததாச்சு.
ஆனா எதனால கைவிட்டு போச்சுன்னு கேட்டீங்கன்னா, இது பதிவு செய்யப்பட்ட கட்சி என்பதனால ஒவ்வொரு தேர்தலுக்கும் போயிட்டு எங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த அந்த பொது சின்னத்தை கொடுங்க அப்படின்னு தேர்தல் கமிஷன்ல போயிட்டு முறையிடணும். அப்படி நீங்க முறையிடலைன்னா வச்சுக்கோங்களேன், வேற யாராவது கேட்டு அந்த சின்னத்தை வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் கர்நாடகாவில் ஒருத்தர் கட்சி தொடங்கி இருக்கிறாரு. வீரா ரெட்டி என்பவர் அவருடைய பேரு. அவருடைய கட்சி பேரை பொறுத்த வரைக்கும் பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டியாம். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பதினோரு மாநிலங்கள்ல இருக்குதாம். இப்படி தேசிய கட்சியா இருப்பதனால அவரு அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் கமிஷனை அணுகி இவரு கரும்புடன் கூடிய விவசாய சின்னத்தை பெற்றுவிட்டார். ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட கட்சி தானே, இந்த சின்னத்தை யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு அவர் வந்து ஏற்கனவே முறையிடலையே. அதனால இந்த சின்னத்தை யாரும் கேட்காத காரணத்தினால அந்த சின்னத்தை தூக்கி அந்த வீராரெட்டிக்கு கொடுத்துட்டாங்க. இந்த வீராரெட்டியினுடைய பின்புலத்தை கொஞ்சம் பார்க்கும்போது அவரு பாரதிய ஜனதா கட்சியில ஏற்கனவே வந்து நிர்வாகியா இருந்திருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. பாரதிய ஜனதாவுடன் முரண்பட்டு அவர் தனியா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. சோ அதனால அவருக்கு கரும்புடன் கூடிய விவசாய சின்னமானது போய் சேர்ந்து போச்சு. இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் தலையை சொறிகிறாரு, வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. வேட்பாளர் அறிவிச்ச அதே காலகட்டத்துல சின்னங்களை பிரபலப்படுத்துங்க என்று சொல்லிட்டு சின்னத்தையும் போட்டு வேட்பாளர் பேரையும் போட்டு எழுதிட்டாங்க. ஆனா அந்த சின்னத்தை தேர்தல் கமிஷன் திடீர்னு தூக்கி அங்க கொடுத்துடுச்சு. இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் தேர்தல் கமிஷனுக்கு போயிருக்கிறாரு, மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாரு. ஏப்பா மூணு தேர்தலாக இந்த சின்னத்துல தானே நான் நின்று இருக்கோம், அப்படி இருக்கும்போது இந்த சின்னத்தை தூக்கி இன்னொருத்தர் கொடுக்குறியா நியாயமா இருக்குமா? எங்களை பொறுத்த வரைக்கும் நீ சொன்ன எல்லா கேட்டகரியிலும் முன்னேறி வந்திருக்கிறோம், தயவுசெய்து எங்களுக்கு அந்த சின்னத்தையே கூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன்ல போய் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாரு. ஆனா தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் இது சுயாட்சி சின்னமாகவே இருந்ததுனால யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இப்போ அவரு ஏற்கனவே பல இடங்கள்ல இந்த சின்னத்தை எழுதிட்டு இருந்தாவோ இல்ல இதுதான் என் சின்னம் என்று பிரபலப்படுத்திட்டு இருந்தாவோ மீண்டும் அவங்க கிட்ட நாங்க பறிக்க முடியுமா? அதனால அந்த சின்னத்தை நான் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் தேர்தல் கமிஷனுடைய விதிமுறையின் அடிப்படையில சீமான் அவர்களுக்கு கையை விரிக்க போறாங்க. ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் விடலைய, நீதிமன்றங்களை போய் நாடுவோம், தேர்தல் கமிஷன் அது கைவிட்டாலும் நாங்க நீதிமன்றத்தவே நாடுவோம், நீதிமன்றத்தில் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னத்துக்காக நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏற போறாங்க. சீமான் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, எங்களுடைய வழக்கறிஞர் அணியானது இந்த சின்னத்தை மீட்டெடுப்பதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இதே தருணத்துல அந்த கட்சியே முதல்ல மீட்டெடுறா பார்க்கலாம், நீ சின்னத்தை மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு என்ஐஏ ஆனது அடுத்தடுத்த அதிரடிய சீமானுக்கு எதிராக களம் இறங்கி இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், சீமானுடைய தம்பிகள் என்று சொல்லிவிட்டு தங்களை அடையாளம் காட்டிக்கொண்ட ஐந்து தம்பிகள் வீட்டுல அதிரடியாக ரெய்டு நடத்தினாங்க என்ஐஏ. சென்னை, திருச்சி, கோவை என்று நினைக்கிறேன், மூன்று இடங்கள் அதிரடியாக ரெய்டு நடந்தது.
அந்த ரைட்ல என்ன ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. ஆனா பத்திரிகையில வந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் எட்டு பென்டிரைவு, அதோட லேப்டாப் ரெண்டு, அதுக்கப்புறம் செல்போன் எட்டு இவை கைப்பற்றப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. இந்த செல்போனை ஆய்வு செய்திருக்கின்றார்கள் என்ஐஏ அதிகாரிகள். அப்படி ஆய்வு செய்திருக்கின்ற பொழுது பல வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் வந்து சீமானுடைய தம்பிகள் கிட்டத்துல போன் பண்ணி பேசியிருக்காங்க. அதுல குறிப்பா ஐரோப்பால இருக்கக்கூடியவர் விடுதலை புலிகளை மீண்டும் கட்டமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்வர் சீமானுடைய தம்பிகளுக்கு போன் பண்ணி பேசியிருக்கின்றார். இதுல சீமானுடைய தம்பிகள்ல மிக முக்கியமானவராக இருக்கக்கூடியவர் சாட்டை துரைமுருகன். அவர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாம இலங்கை வாழ் தமிழர் மீது ரொம்ப பாசத்துடன் இருப்போங்க. ஏன்னா இந்த உலகமே அவங்களை கைவிட்டு விட்ட பிறகு, இந்திய பேராதிக்கமும் கைவிட்டு விட்ட பிறகு சீமான் மட்டும்தான் அவங்களுக்கு ஆதரவு என்கின்ற போது சீமான் தம்பிங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரும் இலங்கையிலிருந்து போன் பண்ணி பேசுவாங்க. இலங்கையிலிருந்து இறுதி யுத்தத்தின் போது பாதிப்படைஞ்சவங்க வெளிநாட்டுல நிறைய பேர் போய் தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். அப்படி தஞ்சம் அடைந்தவர்களும் எங்ககிட்ட போன் பண்ணி பேசுவாங்க. அப்படி பேசுகின்ற ஒரு இடத்துல இரண்டு ஒரு வார்த்தை பாசமா பேசுவது எங்களுடைய வாடிக்கை தான். அப்படி இல்லைன்னா நம்ம சோசியல் மீடியாக்கள் அதிகமாக புழங்குறோம். அப்படி எங்களுடைய நம்முடைய வீடியோவெல்லாம் பார்க்கின்ற போது அந்த வீடியோ நல்லா இருக்கு தம்பி, இதை பேசியிருக்கிற, இதை நிறைய பேர் பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் பாராட்டுகின்றவர் நிறைய பேர் இருக்காங்க. அதனால வெளிநாட்டு கால்கள் நிறைய வரும், குறிப்பா இலங்கையிலேருந்து வரும். அதனால ஏற்கனவே வந்து யூடியூபை பார்த்து நான் ஆயுதம் தயாரித்தேன் என்று சொன்ன ஒருத்தன் கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, அவனுக்கும் எங்களுக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமா அப்படின்றதுக்காக அவங்க கேள்வி கேட்டாங்க, எங்களை அழைச்சாங்க, மரியாதையாக நடத்தினாங்க. அவங்களுடைய விசாரணைக்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைச்சோம். எப்பா எப்போ வேணாலும் சம்மன் அனுப்புவோம், வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அழைத்தின் பேரில் நாங்கள் அடிக்கடி போயிட்டு எங்களுடைய விளக்கங்களை அளிச்சுட்டு வரோம். இது கூட குற்றவாளி என்ற போர்வையில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கல, நாங்கள் சாட்சி என்ற அடிப்படையில் தான் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து சொல்றாங்க. அதில் ஒரு படி இன்னைக்கு மேலே போயிருக்குது என்ஐஏ அதிகாரிகள். என்னன்னா, யூடியூபை பார்த்து துப்பாக்கி நான் தயாரித்தேன், அது விடுதலை புலியை கட்டமைப்பதற்கு சரியானதாக இருக்கும் என்று ஒருத்தன் வாக்குமூலம் கொடுத்தான் பாருங்க. அவன் இந்த சீமானுடைய தம்பியுடைய பேச்சை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டான் போல இருக்குது. அதனால் இவர்கள் பேசுகின்ற பேச்சில மீண்டும் விடுதலை புலிகளை கட்டமைக்கிற மாதிரி வீராவாசமா பேசியிருக்காங்களா, என்னென்ன பேசியிருக்காங்க? ஏன்னா இந்த சமூக வலைத்தளத்தில் பேசுகின்ற பேச்சை பார்த்து தான் நாங்கள் இந்த வழிக்கே வந்தோம் என்று குற்றவாளிகள் சொல்லியிருப்பதனால சீமான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பிரபாகரனை தூக்கி பிடிப்பதனால, அவங்க தம்பிகை தான் பின்னாடி தாங்கி நிற்பதனால அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் வந்து வேற ஏதாவது ஒரு பாதைக்கு இளைஞர்களை அழைத்து செல்கிறதா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. சீமானுடைய தம்பிகளும் சீமானும் ஜனநாயக பூர்வமாக தேர்தல் அரசியலில் இருந்தாலும் அவங்களுடைய பேச்சுக்களானது வன்முறை பாதைகளுக்கு தம்பிகளை இட்டுச் செல்வது அந்த நோக்கம்தான் தெரியுது அப்படின்னு என்ஐஏ அதிகாரிகள் கருதுகின்றார்கள். அதனால தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனலை பேசியிருக்கின்ற ஒட்டுமொத்த வீடியோவையும் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதனால ஒட்டுமொத்தமாக ஒரு பென்டிரைவ்ல போட்டு சீமானுடைய தம்பி சாட்டை துரைமுருகன் கொண்டு போய் கொடுத்துருக்கிறான். நேற்று ஆஜராகிட்டு வந்தான், கொடுத்துட்டு அப்பதான் சொன்னான் அவன், பாருங்க வழக்கமான விசாரணை தான், எதுவும் கெடுபிடிலாம் கிடையாது, சாட்சி போல தான் சொல்லிட்டு வந்தோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நிறைய வீடியோக்கள் டெலீட் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோவும் கேட்டாங்க, அதையும் நம்ம வந்து தரவிறக்கம் செய்து கொடுத்துருக்குறோம். மொத்த வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த வீடியோக்களை பார்ப்பாங்க. அவங்க எந்த ஆதாரத்தை தேட வேண்டும் நினைக்கிறாங்களோ அந்த ஆதாரத்துக்கான மூலம் இதில் இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக பூர்வமாக தான் செயல்படுகின்றோம். இப்போ அரசியல் கொலைகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக நிகழ்த்துகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அரசியல் கொலைகள் கூட செய்வது கிடையாது. ஜனநாயக பூர்வமான பாதையில தான் இதுவரைக்கும் இளைஞர்களை வழிநடத்தி செல்கின்றோம். வன்முறை பாதை தேவையில்லை என்பதுதான் நம்முடைய முடிவு. அரசியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சிக்காரங்களை நிறைய பேர் கொலை செஞ்சிருக்காங்க. ஆனால் நாம சட்டப்பூர்வமாக தான் அணுகுகின்றோம். அதனால நாம் தமிழர் கட்சியை உடைப்பதாகவோ இல்லை நாம் தமிழர் கட்சியை முடக்குவதாகவோ என்ஐஏ இறங்கலை. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி என்பது என் வீடு, என் வீட்டை நானே உடைப்பனா, அதனால நாம் தமிழர் கட்சியை நான் உடைக்க போறது கிடையாது, சீமான் இடத்திலிருந்து நான் முரண்படவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னவோ இந்த கட்சி உடைவதற்கான தொடக்கமாக இது இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நபரை மீடியாக்கள் தேவையில்லாம அவங்க ப்ரொமோட் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம இல்லைன்னா இந்த கட்சி இல்லை என்ற ஒரு எண்ணம் வரும். நம்மளை சீமான் வந்து பார்த்தீங்கன்னா உரிய மரியாதையோடு நடத்தி தான் ஆக வேண்டும். நமக்கும் ரசிகர் இருக்காங்க, நமக்கும் தொண்டர்கள் இருக்காங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கலாம், நான் தான் இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை சாட்டை துரைமுருகனுக்கு மீடியா வெளிச்சம் கொடுத்து கொடுத்து அந்த எண்ணத்தை உருவாக்குறாங்க. அந்த எண்ணம் மட்டும் உருவாக்கி போய்விட்டால் இந்த கட்சியை யார் உடைக்கிறாங்களோ இல்லையோ, இன்னைக்கு என்னுடைய வீடு, என் வீட்டையே நான் உடைப்பேனான்னு சொல்றான் பாருங்க, சாட்டை துரைமுருகனே உடைப்பான். இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியல் புரசலாக தள்ளி வச்சிருக்கலாம், கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாய் என்று அன்போடு சொல்லலாம். ஆனால் நாளுக்கு நாள் செல்வாக்கு வளர்ந்தா தன்னையே மிஞ்சிடுவான். இப்போ எம்ஜிஆர் இருந்தாருங்க, அவருக்கு இல்லாத செல்வாக்கே கிடையாது. அண்ணா இருக்கிற வரைக்கும் பேலன்ஸ் பண்ணாரு. ஆனா கலைஞரால எம்ஜிஆருடைய செல்வாக்கை பேலன்ஸ் பண்ண முடிஞ்சதா? கலைஞருடைய செல்வாக்கை விட எம்ஜிஆருடைய செல்வாக்கு அதிகரிச்சு போச்சு. கடைசியில எம்ஜிஆரே தூக்கி அடிச்சிட்டார், வெளியே போடான்னு சொல்லி போட்டார். அந்த மாதிரியான நிகழ்வுகள் நாம் தமிழர் கட்சியிலும் நிகழும். இது வரலாறு எல்லா கட்சிக்கும் பொதுவானது. இப்போ தொடங்கின ஆம் ஆத்மி பார்ட்டியிலிருந்து நாம் தமிழர் கட்சி வரைக்கும் எப்போதுமே பிரிவுகள் இல்லாத கட்சியே கிடையாது. அப்படி பிரிந்தால் ஏதாவது ஒரு கட்சி தான் தப்பி நிற்கும். அது அதிமுக திமுக விதிவிலக்கல்ல, எல்லா கட்சிகளும் பிரியும். நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு சில பேர் வந்து சீமானுடன் முரண்பட்டு வேற கட்சியில் போய் இணையலாம். ஆனால் சாட்டை துரைமுருகன் சீமானை விட அதிகமாக ஊடக வெளிச்சம் பெறுவதனால அவன் தான் உடைக்க போறான். என்னைய அதை விட துருவி துருவி அவங்களே கூப்பிட்டு விசாரணை நடத்தி கொண்டு இருப்பதனால ஒரே ஒரு லீடு கிடைச்சா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டிட்டு வேணாப்பா, கொஞ்சம் ஒதுங்கிருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமாவது இந்த கட்சி மீது தடை விதிக்க வாய்ப்பு இருக்குது. இதை நான் சொல்லல, நாம் தமிழர் கட்சி தம்பிகளே சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியானது தமிழகத்துல அதிமுக திமுகவுக்கு இணையாக வளர்ந்து வரணும், மூன்றாவது இடத்தை அது பிடிக்கிறோம், நாம் தமிழர் கட்சி பிடிக்கக்கூடாது என்பதனால எங்க சின்னத்தை முடக்குறாங்க. இதுல அரசியல் பின்புலம் இருக்கிறது.
சின்னம் முடக்கப்படவில்லை என்றால் கட்சியை முடக்குவாங்க. மொத்தத்துல எல்லாவற்றையும் ஜனநாயக பூர்வமாக சட்டப்பூர்வமாக போராடி எல்லாவற்றையும் மீட்போம் என்று சொல்றாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா சீமானவர்கள் வந்து நிறைய சட்ட சிக்கலை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றார். விஜயலட்சுமி மூலமாக என்ஐஏ அதிகாரிகளும் நெருக்கடி கொடுக்குறாங்க. ஸோ இந்த கட்சி தப்பி பிழைப்பது அரிது. அப்படி தப்பி பிழைத்தால் ரெண்டாயிரத்தி முப்பதுல இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சி கட்டில இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சின்னத்தை மீட்கின்ற முயற்சியில சீமான் வெற்றி பெறுவாரா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.